வீரமனங்காட்டிலையே விளையாடு அண்ணர்களே அண்ணர்களே வீரமனங்காட்டிலையே.
வீரமலை அக்காரோவட்டே விளையாட வரும் அண்ணாகி அந்த முகம் வீரமலை அக்காரோவட்டே. சாமி தேங்காய் உடைச்சு வச்சு திருவிளக்கு ஏற்றி வைத்தேன்
ஆம்
சரி
கற்பூரம் தான் கொளுத்தி கனவோ செய்ய. ஆனால் செல்லாண்டியுடைய ஆலயத்தில் எம்பெருமா மாயவரானவர்கள் பூசவாசகை முடிச்சார்கள்.
ஆம் அடடே.
ஆமா
இப்படி பூசையானதை முடிச்சு
ஆம்
முடிச்சு
மக்கமார்களுக்கு ஆனால் நெற்றியில திருநீரானது பூசி விட்டு ஒட்டுகள் வச்சு அப்ப சொன்னார் மாயவர்,
சரி. ஆமாம். சரி. ஆம்.
மாயவர்
அம்மா செல்லாண்டி, தேவர் மூவர் யாவர்களும் சூழ்ந்திருக்கிறேன், இதோ வாரம்மா
ஏனுங்க அண்ணா? ஆமாம்.
ஆஹா
மூத்த குமாரனுக்கு நீயே பேருவை.
சரி.
பேரு வை.
ஏன்னா உன்னுடைய கழுத்துல போட்டிருக்கிறவாறு முத்து மாலைகளானதும் பொன் மாலையானது போட்டிருக்கிற அந்த பொன்னானதை உரைச்சு
ஆமாம். ஆமாங்க. ஏ ஆமாங்க. சரி.
உரைச்சு ஆ
மகனுக்கு பேர்வை பொன்னர் என்று பேர்வை என்று சொன்னார் எம்பெருமா மாயவர்.
ஆம். மாயவர்.
அப்ப செல்லாண்டியம்மன் பத்தும் சபையறிய தேவர்கள் முன்னாலதானே அந்த புலிப்பாலானதை எடுத்து வச்சு
ஆம். ஆமாம்.
எடுத்து வச்சு
சரி.
தன்னுடைய அணுகக்கூடிய முத்து மாலைகள் மோகன மாலைதானே அந்த பொன்னானதை எடுத்து அப்ப மூத்த குமாரனை எடுத்து வளர்ந்துட மேல மர வச்சு எங்க செல்லாண்டியம்மனானவர்களே சாமி அந்த பொன்னோரச்சி பால் வார்த்தைய
ஆமாம். ஏ அடடே. ஆம்.
பால்வாத்து
மகனுக்கு பொன்னார் பேரு வச்சாங்க.
பொன்னாரத்தே பால்வாத்து
பால் வார்த்தைய
எங்க பொன்னார பேரு வச்சோமோ
முக்காலியம் மூணுதாரம்
மூணு தாரம் மூணு தாரம்
செல்லாண்டி பொன்னார் என்று அழைத்தார்.
முக்கால மூணு தாரம்
மூணுதாரம் மூணுதாரம்
பொன்னாரம் தானச்சோமோ
பாளையம்பால ஓட்டிய
பழமோட்டி பழமோட்டி
சாமி அந்த பாலானுக்கு பேரு வச்சார்.
பாலமோட்டி
செல்லாண்டிய பழமூட்டிய
எங்க பாலான பேரு வச்சோமோ.
மகனுக்கு மூத்த குமாரனுக்கு
ஆஹா
சரி.
செல்லாண்டியம்மன் தான் அணிந்த பொன்னானதை எடுத்து
ஆம்.
எடுத்து
சரி.
புளிப்பாலிலே பொன்னை உரைச்சு பால் வார்த்து
ஆமா
அடட.
ஆனால் பொன்னர் என்று பேரு வைத்தார்.
ஆஹா
பேரு வைத்தார்.
வைத்தார்கள்.
குழந்தையுடைய காதிலே பொன்னர் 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 என்று சொல்லி
ஆமாம். சரி.
சொல்லி
மூத்த குமாரனுடைய காதலை செல்லாண்டியம்மன் மூணு முறை அழைத்தார்.
ஆமாம்.
அழைத்தார்கள்.
அப்படி அழைக்கின்ற பொழுது மூத்த குமாரனுக்கு செல்லாண்டியம்மன் பேர் வைத்து முடித்தார்.
அடடே. சரி.
ஆமா
அப்படி இருக்க
ஏ.
இறக்க
ஏலப்பிரதேசி எம்பெருமா மாயவர் தானே
ஆமாம்.
இளையகுமாரனுக்கு நான் பேர் வைக்கிறேன்
ஆமாம்.
ஆமா
என்று சொல்லி,
சரி.
சொல்லி ஆ
ஆனால் ஈரேழு பதினாலு லோகத்தையும் தானே
ஆம்.
சரி.
அண்டங்கிடுகிடன அசைக்கக்கூடிய
ஆ ஆமா
ஆமாம்.
வலம்புரி சங்கை எடுத்தார் மாயவர்.
சரி.
மாயவர்
அந்த புலிப்பாலிலே
ஆம்.
ஆஹா
சங்க வளர்த்து வாழ்வாக்க வேணும்னு சொல்லி
சொல்லி
சரி.
அந்த இளையகுமாரன் எடுத்து எம்பெருமா மாயவர்
ஆம். மாயவர்.
மாயவர்
தன்னுடைய வலதுட மேல வர வச்சு அப்ப
அமர வச்சு
அடடே.
இளையகுமாரனுக்கு எம்பெருமா மாயவர் தானே
ஆமா
ஆமே.
சங்கோரச்சி பால் வார்த்தை
ஏழ பால்வாத்தே பால்வாத்தோ
மகனுக்கு சங்கரனே பேரு வச்சார்.
சங்கோரச்சே பால்வாத்த
எம்பெருமா மாயவரியா
மண்ணக்கே சங்கரன் பேரு மச்சோம்
முக்காலியம் மூணுதாரம்
மூணு
குழந்தைக்கு சங்கர் என்று அத்தான் அழைத்தான். மூணுதாரம் மூணுதாரம் இளையகுமாரனுக்கு
ஆமா
ஆம்.
ஏலப்பிரதேசி எம்பெருமா மாயவர்
ஆமா
சரி.
சங்கை உரைத்து பால் வார்த்த சங்கர் என்று பேரு வைத்தார்.
சரி வைத்தார்கள்.
ஆம்.
இப்படி பேர் வைக்கின்ற பொழுது
ஆஹா
முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பார்த்தாங்க,
ஆமாம்.
பார்த்தார்கள்.
நாற்பத்தி எண்ணாயிரம்
ஆஹா
சரி.
ரிஷிமார்களும் பார்த்தாங்க.
பார்த்தார்கள்.
அடடா, வளநாட்டு சீமையிலே அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய காராள சாமிகளுக்கு
ஆ ஆஹா
சரி.
சுவாமிகளுக்கு
இவங்க பேர் வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா
அடடே.
ஆமா
நாம் இவர்களுக்கு
ஆம்.
ஆஹா
சன்மானங்களானது கொடுத்து வாழ்த்த வாழ்த்த வேணும்
வாழ்த்த வேணும். ஆம்.
ஆமா சரி.
என்று சொல்லி, ஆனால் பரமேஸ்வர கடவுள் பார்த்தார்.
ஆம்.
ஆஹா
மூத்த குமாரன் பொன்னாமல சாமியானவர்கள் பட்டம் தலையிட்டு பார்வதி நாளைக்கு அரசாழ்வார்.
சரி. ஆம்.
செங்கோ கிருந்து சீமையெல்லாம் அரசாண்டு வருகின்ற பொழுது
ஆமா
சரி.
இவர்களுக்கு நாளைக்கு நாட்டில் தானே எதிரி பகையாளி அதிகமாக இருப்பாங்க.
ஆம்.
ஆமா
இருப்பார்கள்.
அதனால இவர்களுக்கு தன்னோட கூட பிறந்த பத்தாவாரது பத்தாது
ஆம். ஆமாம்.
பத்தாது.
போர் செய்யறதுக்கு.
ஆஹா
சரி.
அதனால நாம சன்மானமானதை வழங்கலாம்
ம்
ஆம்.
ஆமா ஆஹா
என்று சொல்ல, அப்ப ஈஸ்வரன் கையை காட்டி காட்சி அளிக்கின்ற பொழுது செல்லாண்டியுடைய ஆலயத்திலே
சரி. ஆமா
ஆமாம்.
பத்து துலாம் போட்டடைச்ச பரமனுடைய கேடயமானது
ஏடையும்.
கேடயம்.
திட்டிச்சார் மாய ஈஸ்வரன்.
ஆ ம்
ஆம்.
மூத்த குமாரனுக்கு சன்மானம் கொடுக்கிறார் ஈஸ்வரன்.
சரி. ஆம்.
ஈஸ்வரன் ஆஹா.
பொன்னாம்பல சுவாமிக்கு அப்ப வளர சன்மானமானது.
சரி.
ஆமா.
ஆமாம்.
பத்து துலாம் போட்டெடுத்த பரமுடைய கேடயம் கொடுத்தார் ஈஸ்வரன்
கேடயம்
சரி.
ஆமா.
மூத்த குமாரனுக்கு. அந்த நேரத்திலே ஈஸ்வரனுக்கு நிகர் யாரு?
ஆ ஆ
யாரும் கிடையாது.
ஆம்.
கிடையாது.
அடுத்தபடியாக கட்டக்கிடங்காத காரடியின் கோலகடி சங்கருக்கு
ம்
சரி.
நாம் சன்மானமானது வழங்க வேணும்
ஆமா.
ஆம்.
என்று சொல்லி பார்த்தார்.
ம்
யாரு பார்க்கிறாங்கன்னா பார்த்த விட்ட யமனானது.
ம் ஆமா.
ஆம்.
ஆனா நாம எட்டு துலாம் போட்டெடுத்த யமனுடைய கேடயத்தை சன்மானமாக வழங்கலாம் சொல்லி சன்மானம் கொடுத்தார் யமதவனப்போ.
சரி. கேடயத்தை ஆமா. ஆமா.
எட்டு துலாம் போட்டெடுத்த யமனுடைய கேடயம்.
கேடயம்.
ஆமா.
ம் கொடுக்கும்.
இப்படி சன்மானம் கொடுக்கல. ஆனால் இந்திரன் பார்த்தார்,
ஆம்.
ஆமா.
அண்ணன்மார் சாமிகளுக்கு போருக்கு தேவையான உறுப்பு உடைகளை கொடுக்கணும்
சரி.
ஆஹா.
என்று சொல்ல.
ஆமா.
ஆனால் வலதுபுற தலையிலே வாங்க உடை சூரிகளும்
ஆம்.
சூரைகளும்
இடதுபுற தலைக்கு ஈட்டு உடை சூரிகளும்,
ஆமா.
சரி.
ஆனால் அறுபது மார்க் ஆங்கு கட்சும்
ஆ சரி.
ஆம்.
இருபது மார்க் ஆங்கு கட்சும் இப்படி உறுப்பு உடைகளை எல்லாம் தானே
சரி. ஆம்.
ஆமா.
தேவர் மூவர் யாவர்களும்
சரி.
சரி.
மக்களுக்கு சன்மானமா கொடுக்கிறாங்க.
ஆம்.
ஆஹா.
இதெல்லாம் நாளைக்கு
ம்
சரி.
அண்ணன்மார் சாமிகள் ஆட்சி பரிவாரம் செய்து வருகின்ற பொழுது
சரி.
ஆமாம்.
அவர்களுக்கு உதவட்டும் சொல்ல
ஆமா.
சரி.
முப்பத்தி முக்கோடி தேவர்களும்
ஆம்.
ஆ சாமிகளுக்கு
அண்ணன்மார் சாமிகளுக்கு சன்மானமானது கொடுத்து
ஆம்.
ஆ ஆமா.
அண்ணன்மார வாழ்த்துகிறார்கள்.
ஆ.
மக்கமார் நாளைக்கு
ஆம்.
சரி.
அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி வரலாற்று சீமையிலே ஆட்சி பரிவாரமானது செய்து நல்லவராகவும் வல்லவராகவும் இருக்கும்.
நிலநாட்டி ஆமா இருக்க வேண்டும்.
அதர்மத்தை அழிக்க வேணும், தர்மத்தை காத்திட வேணும் என்று சொல்ல மக்கமார்களை தேவர் மூவர் யாவரும் தான் ஆசி வழங்குறாங்க.
ஆமா. ம் சரி.
ஆமாம்.
சன்மானங்கள் எல்லாம் கொடுத்து இப்படி ஆசி வழங்குகின்ற பொழுது செல்லாண்டி அம்மன்
ஆஹா. ஆ சரி.
சரி.
அடடா
ஆம்.
ஆ
மக்களுக்கு இப்படி முப்பத்தி முக்கோடி தேவர் வந்து பேசிட்டாங்க வாரு என்று சொல்லி செல்லாண்டி அம்மன் அப்பத்தானே
ஆமா. ஆ
ஆமா.
சாலம்மா நங்கோணந்தார் மனங்கோணந்தே வரைய சாலம்மா நங்கோணந்தே சந்தோஷம் பூரானந்தார் பூரானந்தே மனங்கூடந்தே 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 வர இன்பம் மனங்கூடந்தே திருவாசங்க ஊரானைந்தார் ஊரானைந்தார் மனங்கூடந்தே சாமி சாலம் மனங்கூடந்து சந்தோஷம் பூரானஞ்சார்
ஆம். சரி.
சரி.
இன்பம் மனங்கூடந்து இருவசங்கோ. அப்போ தேவர் மூவர் யாவரும் மக்களை வாழ்த்துவிட்டு சென்றார்.
சரி.
சென்றார்கள்.
செல்லாண்டியம்மன்
ஆம்.
ஆஹா.
மக்கமார்களுக்கு பொழிப்பாரானதை கொடுத்து
அடட.
கொடுத்து
தங்க தொட்டிலை
சரி.
ஆஹா.
தாலாட்டுகள் வாடி
ஆம்.
ம்
அப்ப செல்லாண்டி மக்கமார தூங்க வைக்கிறாங்க நிலவரை சுரங்கத்திலே.
ஆமாம். சுரங்கத்திலே.
சுரங்கத்திலே
இந்த கதைகள் இப்படி இருக்க
இருக்க
சரி.
பொன்னி வளநாடு ரோகரியார் சேவையிலே பத்தும் சபை அறிய வாளையத்தார் முன்னாலே
ஆம். சரி.
முன்னால.
ஐயவார்கள் வந்திருந்தது.
ஆமாம்.
குழந்தை பிறந்த வீட்டிலே.
சரி.